ப்ராப்பர்ட்டி வாங்கும்போதே நம்ம சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் கேட்போம். அவங்க வந்து அட்வைஸ் பண்ணுவாங்க. ஜென்ரலாக இந்த சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ளாட்ஸ் விற்காமல் இருக்குது, ப்ரைஸ் அப்ரிசியேஷன் ஆகாது, ப்ரைஸ் ஹையாக இருக்குன்னு சொல்லுவாங்க. இதை பற்றி என்ன ஃபேக்ட்ஸ்ன்னு வாங்க பார்க்கலாம். Hi guys, this is Yasser Rahman here, your favorite realtor in Chennai's only real estate YouTube channel. இன்னைக்கு பார்க்குறது என்னன்னா, to buy a house or not, or wait to buy a house. எல்லாரும் வாங்க தான் போகிறோம், இன்னைக்கு இல்லாட்டி நாளைக்கு. ஸோ பார்ப்போம். வீடியோ ஆரம்பிக்கிற முன்னாடி I request you please press the like button and இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெகுலராக நல்ல கண்டென்ட் வந்துட்டு இருக்கோம். வாங்க என்னன்னு பார்க்கலாம். ஒரு எக்ஸாம்பிளாக கேட்குறேங்க. ஒரு ஃபேக்ட்ரி இருக்குது, அதை வந்து சட்டை ரெடி பண்ணுற ஃபேக்ட்ரின்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஃபேக்ட்ரியில் போனீங்கன்னா எத்தனையோ டன் வந்து துணி இருக்கும், பிளெயின் ஃபேப்ரிக்னு சொல்லுவோம்ல, அந்த ஷர்ட் ரெடி பண்ணுறதுக்கான காட்டன் ஃபேப்ரிக் இருக்கும். சைடில் பார்த்தீங்கன்னா பட்டன்ஸ் இருக்கும், அப்புறமா வந்து த்ரெட்டு நீடில் எல்லாம் இருக்கும். இதை பார்த்தோன்னே வந்து விற்காத சட்டைன்னு சொல்லுவோமா நம்ம? அதே மாதிரி வந்து சிமெண்ட் ஸ்டீலு மண்ணுக்கு எடுக்கிற இடத்த வந்து விற்காத ஃப்ளாட்டுன்னு எப்படி சொல்லலாங்க? ஒரு பில்டிங் கட்டி அப்புறமா அதுக்கு இந்த வீட்டுக்கு வந்து ஒரு பூட்டு போட்டு சாவி போட்டால் தானே விற்காம இருக்குன்னு சொல்லலாம். ஸோ எப்படி வந்து மார்க்கெட்டில் வந்து ஃப்ளாட் விற்காம இருக்கு விற்காம இருக்கு விளம்பரம் போடுறனால விற்கலன்னு அர்த்தம் இல்லைங்க. அது கட்டி முடிச்ச அப்புறமா தான் வந்து அன்சோல்டு இன்வென்ட்ரின்னு சொல்லுவோங்க நம்ம. அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா it is just an under construction building which is not meant to be sold. அடுத்த ஒப்ஜெக்ஷன் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிகிட்ட பார்த்தீங்கன்னா வந்து என்ன வரும்னா, ப்ரைஸ் ஹையாக இருக்குன்னு சொல்லுவாங்க. இல்லாட்டி வந்து ஏற்கனவே ப்ரைஸ் ஹையாக இருக்கிறனால இப்போ வாங்கினா அப்ரிசியேஷன் லாபம் எதுவுமே கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து ரெண்டு பாயிண்டாக நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் கோரிலேஷன், செகண்ட் வந்து இன்ஃப்ளேஷன் கோரிலேஷன். டேட்டாவோட வச்சு நான் பேச போகிறேன். This has been my எக்ஸ்பீரியன்ஸுங்க. Interest rate, housing லோனோட இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து 1% ட்ராப் ஆச்சுன்னா, கம்மியாச்சுன்னா ப்ராப்பர்ட்டியோட ப்ரைஸ் வந்து 10% இன்க்ரீஸ் ஆகும். இதே மாதிரி இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏறும்போது ப்ராப்பர்ட்டியோட ப்ரைஸ் கரெக்ஷன் ஆகும். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஆல் மேஜர் பேங்க்ஸ் வந்து 1 to 1.25 1.3%, bank of Baroda வந்து 6.85% ஹவுசிங் லோன் தர்றாங்க. ஸோ 1.2 to 1.3% வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மியாக இருக்குது. ஸோ அக்கார்டிங்லி வந்து ப்ராப்பர்ட்டி ப்ரைஸ் வந்து 12 to 15% appreciate ஆகிருக்கணும். பட் இன்னும் ஆகலை. So this is a really good time, நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இப்போ இதனால கிடைக்கும் உங்களுக்கு. இன்ஃப்ளேஷன் ஒரு கான்செப்ட் இருக்குங்க, எக்கனாமிக் கான்செப்ட்டுங்க. நம்ம சிம்பிளாக சொன்னால் விலைவாசிங்க. நீங்கள் இதே வந்து ஒரு 10 வருஷம் முன்னாடி 10,000 ரூபா ரெண்டல் வீட்டில் இருந்தீங்கன்னா அதே வீடு இன்றைக்கி 20,000 ரூபாங்க. நீங்கள் முன்னாடி 10 ரூபாவில் பெப்சி வாங்கினது இன்றைக்கி 20 ரூபாங்க. இதே மாதிரி தான் விலைவாசி வருஷம் வருஷம் ஏறிட்டு போவாங்கல்ல, இதுக்கு தான் பேர் இன்ஃப்ளேஷனுங்க. கவர்மெண்ட் வந்து இண்டெக்ஸ் பண்ணியிருப்பாங்க.
சிமிலராக வந்து நீங்கள் அந்த இண்டெக்ஸேஷன் சார்ட், இந்த இன்ஃப்ளேஷன் இண்டெக்ஸேஷன் சார்ட் எடுத்துட்டு 2010ல் நீங்கள் 100 ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா it's like investing இன்னைக்கு 202 ரூபா 6 காசுங்க. நான் கிராஃபும் காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகலைங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா last 6-7 years have been bad for real estate. இனிமே தான் பூம் வரும். Real estate works in 7 year cycles. So 100 ரூபா 10 வருஷம் முன்னாடி போட்டது ஆட்டோமேட்டிக்காக அது வந்து இன்னைக்கு 200 ரூபா போடுற மாதிரி விலைவாசி அதை மாதிரி ஏறி இருக்கு. உங்களுக்கும் உங்கள் கெரியர்லையும் ஹைக் கிடைச்சிருக்கும், க்ரோத்து கிடைச்சிருக்கும். 10 வருஷத்துல எல்லாமே double. NRI buyers US dollar price நீங்கள் சில பேர் பார்த்துட்டு இருப்பீங்க, 75 ருபீஸ் டச் பண்ணிச்சுங்க. ஒரு வருஷம் முன்னாடி 66 67 ருபீஸ்ல இருந்தது. 2 வருஷம் முன்னாடி பார்த்தீங்கன்னா 62 ருபீஸ்ல இருந்தது. ஸோ நிறைய என்ஆர்ஐஸ் பார்த்தீங்கன்னா they're all coming back. அவங்க வந்து இந்தியாவில் செட்டில் ஆகலாம். எஸ்பெஷலி இந்த சுச்சுவேஷன் கொரோனானால அந்த ஹோம் சாயில், நான் வீட்டில் போகணும் ஊருக்கு போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபீலிங் வந்துட்டு நிறைய என்ஆர்ஐஸ், நான் மட்டும் இல்லைங்க, என்டையர் இண்டஸ்ட்ரி பார்த்துட்டு இருக்காங்க. NRI buying இந்த last 2 months is actually become very high. So இது ஒரு தனியாக முன்னாடியோ நார்மலாகவே நிறைய வாங்குவாங்க, இப்போ இது இன்னும் அடிஷ்னல் அவங்களோட பர்ச்சேஸ் பர்சன்டேஜ் ஆயிருக்கு. கடைசி பாயிண்ட் ஒன்று சொல்கிறேங்க, எல்லா பில்டரும் வந்து டெஸ்பரேட்டாக இல்லை, யாருமே டெஸ்பரேட்டாக இல்லைங்க. நல்ல வியாபாரம் நடந்துட்டு தான் இருக்குது. But in today situation cash is king அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. All businesses operate on cash flow. லாபம் நஷ்டம் அப்புறமா தான் பார்ப்பாங்க. ஃபர்ஸ்ட் வந்து எவ்வளோ பணம் உள்ளே வருது, எவ்வளோ பணம் வெளில போகுது, அப்போ தான் வந்து எல்லா ஓவர் ஹெட்ஸை மேனேஜ் பண்ண முடியும். ஸோ இந்த கேஷ் ஃப்ளோனால lot of deals are available. இன்னைக்கு நீங்கள் வந்து மார்க்கெட்டில் இறங்கி ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்க போனீங்கன்னா builders are willing to give good deals, ஃப்ளெக்சிபிளாக கொடுக்குறாங்க. You will not see, விளம்பரத்தில் வெளியிலலாம் பார்க்க மாட்டீங்க. நீங்கள் சீரியஸாக ஒரு பயர் பாக்கெட்டில் செக் புக் வச்சுட்டு நீங்கள் நெகோஷியேட்டிங் டேபிளுக்கு போங்க, உங்களுக்கு பெஸ்ட்டான டீல் நீங்கள் கிடைக்குதுங்க. அண்ட் நான் முன்னாடி எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி price is not up, it's a good time to buy, don't miss this opportunity. நிறைய வாட்டி சொல்லுவாங்க, don't wait to buy real estate, buy real estate and wait. ஒரு போனஸ் டிப்பும் தர்றாங்க. நிறைய டெவலப்பர் இப்போ பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் ப்ரொடெக்ஷன் ஒன்று தர்றாங்க. நீங்கள் பயந்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நான் வாங்கி ஒரு 3 மாதத்தில் ப்ரைஸ் கம்மியாயிடுமான்னு ஒரு பயம் வந்துச்சுன்னா அதை பற்றி கவலைப்படாதீங்க. Most of the top developers சென்னையில் பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் ப்ரொடெக்ஷன், ப்ரைஸ் ப்ரொடெக்ஷன் ஒன்று தர்றாங்க. நீங்கள் போயிட்டு இன்றைக்கி ஒரு ப்ரைஸில் வாங்குனீங்கன்னா டிசம்பரோ சில பேர் மார்ச் வரைக்கும் கூட சப்போஸ் அவங்க ப்ரைஸ் கம்மி பண்ணிட்டாங்கன்னா இன்னைக்கு வாங்கினவங்களுக்கும் அதே ப்ரைஸில் கொடுக்குறேன்னு கேரண்டியோட தர்றாங்கங்க. Find those kind of developers. இது வரைக்கும் நீங்கள் லைக் பட்டன் தட்டலைன்னா ப்ளீஸ் ரிக்வெஸ்ட் பண்ணுறேன், இது ஒரு லைக் பண்ணிவிடுங்க. It really helps us out as content producers. Real estate வாங்குறது வந்து ஒரு டஃப்பான டிசிஷன் தாங்க. ஒரு ஸ்ட்ரெச்சாக தான் இருக்கும். கையில் கொஞ்சம் காசு கம்மியாக இருக்கும், பேங்க்கில் காசு கம்மியாக இருக்கும். பட் இதை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க. Take that decision. கொஞ்சம் யார்ட்டையோ கை கடன் வாங்கினோன்னா கூட பரவாயில்ல, பட் இன்னைக்கு வாங்குனீங்கன்னா you will definitely be happy. Please contact your real estate agent who will work for you It's a very small fee that they charge. Most of them are working fee வாங்காமல் கூட ஒர்க் பண்ணுறாங்க. அதனால் கரெக்டான ஆளை பார்த்துட்டு பேசிட்டு please go ahead. Today is the right time to buy. As an expert of this industry who's been here for 17 years, I will tell you, if you can buy a property, please buy it today. Thank you so much for your support, for watching till the end, and I'll see you again in the next video.